கழகத்துக்கு வணக்கம். அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் ஒன்றியம் கார்குடி கிளை ஆரம் நேரு தமிழக வெற்றி கழகத்தில் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதுலேருந்து 10 வருஷமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு 2 மாதத்துக்கு முன்னாடி பிரியதர்ஷினிங்கிற இவங்க நம்ம கட்சியில் இணையணும்னு வந்து கேட்டாங்க. சரி, நம்ம கட்சியில் என்றைக்குமே பெண்ணுக்கு முன்னுரிமை உண்டுன்னு அவங்கள சேர்த்துக்கிட்டோம். உறுப்பினர் கார்டு போடுங்கன்னு சொன்னோம். போட்டுட்டேன்னு சொல்லி செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க 2 காலமாக. நேற்று கொடியேற்றும் திருவிழா நடந்து கொண்டிருந்த போது அவங்க அண்ணனும் அவங்க தம்பியும் அந்த மாற்று கட்சியில் இருக்கிறாங்க, டிஎம்கே விசிகாங்கிற கட்சியில் இருக்கிறாங்க.
மாற்று கட்சியில் இருக்காங்க.
அந்த கொடியேற்றும் திருவிழா அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு களங்கத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக அந்த பெண்ணை 2 மாதத்துக்கு முன்னாடி இவர்களை அனுப்பி வைத்து இந்த மாதிரி ஒரு செயலை செய்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கெட்ட பேரும் ஒரு விதமான அசிங்கத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்களே இன்று காலை பிரஸை கூப்பிட்டு இந்த தமிழக வெற்றி கழகம் ஏற்றிய கொடி கம்பத்தை அவர்களே இறக்கிவிட்டார்கள். இதன்படி பிரியதர்ஷினி அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகின் டிஎம்கேல இருக்கக்கூடிய பொறுப்பாளரும் விசிகாவில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் அவங்களுடைய அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக சூழ்ச்சித்தனமாக பிரியதர்ஷினி அவர்களை அழைத்து வந்து இந்த கட்சியில் சேர்த்து இந்த மாதிரி தீர்மானங்களை நடத்தி முடித்திருக்கிறார்கள், கலங்கப்படுத்தி விட்டார்கள்.
இவங்க அண்ணன் தம்பி. கலங்கப்படுத்தி.
தமிழக வெற்றி கழகத்திற்கு அவங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், நிர்வாகிகளும் தளபதி அவர்களையும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.